எல்லாராலையும் பாடகராக முடியும். முறையாக பயிற்சி எடுத்தால் எல்லாரும் மிகச்சிறந்த பாடகராகலாம் அப்படின்னு கடந்த வகுப்பில் நம்ம பார்த்தோம். கடந்த வகுப்பில் நம்ம முதல் ஸ்வராவளி வரிசை பாடணும். அந்த காணொலியை பார்த்துட்டு ஒரு மாணவர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்கள் பாடுறதுக்கு முன்னாடி சாப்பாசா பாடினீங்களே, ஏன் சாப்பாசா பாடினீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம பள்ளிக்கூடத்தில் வகுப்பில் பாடம் கவனிக்கும் போது ஆசிரியர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, மனதை ஒருமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒலியை ஒருமுகப்படுத்துறதுக்கு தான் நம்ம சாப்பாசா பாடுறோம். அதே மாதிரி இன்னொருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க, நீங்கள் தாளம் போடுறது தெரியலையே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து மடியில் தாளம் போட்டிருந்தேன். நான் கையில் ஒரு முறை போட்டு காமிக்கிறேன். இங்கே சா, ரி, கா, மா, பா, தா, நீ, சா. இப்போ நான் ரெண்டாவது ஸ்வராவளி வரிசை இன்னைக்கு நான் பாடி காமிக்கிறேன். சா ரி சா ரி சா ரி கா மா சா ரி கா மா ப த நீ சா சா நீ சா நீ சா நீ த ப சா நீ த ப மா க ரி சா சா ரி சா ரி சா ரி கா மா சா ரி கா மா ப த நீ சா சா நீ சா நீ சா நீ த ப சா நீ த ப மா க ரி சா. இப்போ நம்ம பாடினது வந்து முதல் காலம். முதல் காலம் வந்து ஒரு தட்டுக்கு நம்ம ஒரு ஸ்வரம் பாடுவோம். ரெண்டாவது காலத்தில் நம்ம போன வகுப்பில் சொன்ன மாதிரி ஒரு தட்டுக்கு ரெண்டு ஸ்வரங்கள் பாட போகிறோம். இப்போ நான் பாடி காமிக்கிறேன். சரி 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 கம சரி கம ப த நீ சா சா நீ சா நீ சா நீ த ப சா நீ த ப ம க ரி ச சரி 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 க ம சரி க ம ப த நி ச சா நி சா நி சா நி த ப சா நி த ப ம க ரி ச. இது ரெண்டாவது காலம். இப்போ நம்ம மூணாவது காலம் பாட போறோம். மூணாவது காலத்துக்கு ஒரு தட்டுக்கு நான்கு ஸ்வரங்கள். சரி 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 கம சரி கம பத நி சா சா நி சா நி சா நி த ப சா நி த ப ம க ரி ச. சரி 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 கம சரி கம பத நி ச சா நி சா நி சா நி த ப சா நி த ப ம க ரி ச. இப்போ நான் இந்த ரெண்டாவது ஸ்வராவளி வரிசையில மூன்று காலத்தையும் நான் சேர்த்து உங்களுக்கு பாடி காமிக்கிறேன். சாரி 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 க ம சாரி க ம ப த நி சா சா நி சா நி சா நி த ப சா நி த ப ம க ரி ச. சரி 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 க ம சரி க ம ப த நி சா சா நி சா நி சா நி த ப சா நி த ப ம க ரி ச. சரி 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 க ம சரி க ம ப த நி ச சா நி சா நி சா நி த ப சா நி த ப ம க ரி ச. இப்போ நான் உங்களுக்கு இந்த ரெண்டாவது ஸ்வராவளி வரிசையை அக்காரத்தில் பாடி காமிக்கிறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ரெண்டாவது காலம் பாடுறேன். ஆ ஆ ஆ ஆ. மூணாவது காலம் பாடுறேன். ஆ இப்போ நாம ரெண்டாவது ஸ்வராவளி வரிசை இன்னைக்கு கற்றுக்கிட்டோம். நீங்களும் இதை கேட்டு பயிற்சி எடுங்க. உங்களாலேயும் பாட முடியும். நீங்களும் மிகச்சிறந்த பாடகராகலாம். மீண்டும் அடுத்த வகுப்புல பார்க்கலாமா?